ஓம் அனந்த கோடி பிரம்மாண்ட நாயகா ராஜாதிராஜ யோகிராஜ பரபிரம்ம ஸ்ரீ சச்சிதானந்த சமர்த்த சத்குரு ஷிரடி சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். ஷிரடி சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். ஷிரடி சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். om sai ram.
om sai ram. அனைத்து சாய் பக்தர்களுக்கும் வணக்கம். சாய்ராம். சாய் சீனு. சாய்ராம். நம்ம பார்த்திங்கன்னா நேற்று 29ஆம் தேதி ஜூலை மாதம் நேற்று காலையில் பார்த்திங்கன்னா சென்னையிலிருந்து நம்ம 4 பேர், நான், சாய் வருண், நம்ம ராம் தம்பி, அதே போல் பார்த்திங்கன்னா பாலாஜி சாய்ராம் தம்பி, நாங்கள் 4 பேரும் சென்னையிலிருந்து ஷீரடி நோக்கி வந்தோம். இதில் என்ன ஒரு பெரிய ஒரு அற்புதம்னா, இந்த வாட்டி பார்த்திங்கன்னா நம்ம பாபாவுடைய, அதாவது பாபா வைத்தியர் பாபாவை கொண்ட ஒரு திருவுருவ சிலையும், அதே போல் கனகப்பட்டி ஐயாவுடைய மூட்டை சாமிகளுடைய திருவுருவ சிலையும், 2 சிலையும் சாய் வருண் தம்பி வந்து கொண்டு வந்திருக்காரு. சாய்ராம். இப்போ என்னுடைய கையில் வச்சுருக்க நம்ம சாயப்பாவுடைய வைத்தியர் சிலை பார்த்திங்கன்னா சாய் வருண் வந்து ஷிரடிக்கு வரும்பொழுது எல்லாமே அந்த சிலையை கொண்டு வருவார். நம்ம சாய் ராம் தம்பி கையில் வச்சுருக்க சத்குரு கனகப்பட்டி ஐயாவுடைய சிலை பார்த்திங்கன்னா சாய் வருண் வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே அதை ரெடி பண்ணி அந்த சிலையை வந்து இன்றைக்கி ஷீரடிக்கு அவர் கொண்டு வந்திருக்காரு. ஷீரடிக்கு கொண்டு வந்து பாபாவுடைய துவாரகமாயி, சாவடி, சமாதி மந்திர் இது போல் எல்லா இடத்துல வச்சுட்டு கனகப்பட்டி ஐயா வச்சுட்டு ஆசீர்வாதம் வாங்கணும்னு சொல்லிட்டு கொண்டு வந்திருக்காங்க. நாங்களும் காலையில் 8:30க்கெலாம் ஷிரடி வந்து ரீச் ஆகிட்டோம். பாபாவுடைய சமாதி மந்திரில் இன்றைக்கி அற்புதமான 2 தரிசனம் பார்த்தோம். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நம்ம துவாரகமாயி முன்னாடி வாசலில் நம்ம வைத்தியர் பாபாவுடைய திருரூப சிலையும், அதே போல் பார்த்திங்கன்னா இந்த பக்கம் பழனி மூட்டை சாமிகள் சத்குரு கனகப்பட்டி ஐயாவுடைய திருரூப சிலையும், 2 சத்குருடைய சிலைகளும் பார்த்திங்கன்னா நம்ம பாபாவுடைய துவாரகமாய்க்கு கொண்டு போய் அங்கே நம்ம துவாரகமாயி அந்த 3 படிக்கட்டையும் ஏறி நேராக நிம்பார் இருக்குங்களா சாய்ராம் தொழுகை கூடம், அந்த நிம்பார் மேலே ஆசீர்வாதம் வாங்கிட்டு அப்படியே பாபா துணிக்கு ஆப்போசிட்டில் அமர்ந்திருக்கும் அந்த புனிதமான பாபாவுடைய திருருவ மூர்த்தி கிட்ட இருக்க அந்த பாதுகாண்ட 2 மூர்த்திகளும், அதாவது நம்ம சத்குரு ஷிரடி சாயப்பாவும் நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த மூட்டை சாமிகளுடைய அவருடைய திருவுருவ சிலையும் ரெண்டுமே துவாரகமாய்க்கு உள்ளே போயிடுச்சு சாய்ராம். துவாரகமாயில் பாபாவுடைய அந்த அற்புதமான புகைப்படம், ஷாம்ராவ் ஜெய்கர் வரைஞ்ச புகைப்படத்துக்கு கீழே வந்து இந்த 2 சத்குருவுடைய அந்த திருவுருவ மூர்த்திகளும் வச்சு பிரார்த்தனை பண்ணியிருக்கோம் சாய்ராம். சாய்ராம். அதே போல் பார்த்திங்கன்னா இந்த 2 சிலைகளும் சென்னையிலிருந்து இங்கே ஷீரடிக்கு கொண்டு வர்றது ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு விஷயம் கிடையாது. இந்த கஷ்டமான ஒரு விஷயத்தை வந்து நம்ம சாய் வருண் தம்பி வந்து எப்படியாவது 2 சிலைகளும், அதாவது பாபா சிலை வந்து அவர் ஷிரடிக்கு வரும்பொழுதெல்லாம் இந்த வைத்தியர் சாய்பாபா வந்து ரெகுலராகவே கொண்டு வராங்க. ப்ளஸ் வந்து கனகப்பட்டி ஐயாவும் இப்போ அந்த பெரிய சிலையை கொண்டு வரணும் அப்படின்னு சொன்னால் அது ரொம்ப ஒரு சவாலான ஒரு விஷயம். இந்த சவாலான விஷயத்தை எல்லாமே கண்டிப்பாக முடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாபாவுடைய அனுமதியோடு வந்து ஷீரடிக்கு வந்து 2 சிலைகளும் வந்து நாங்கள் ரயிலில் வந்து கொண்டு வந்தோம். சேஃபாக வந்து கனகப்பட்டி ஐயாவும் சரி நம்ம சத்குரு ஷிரடி சாய்பாபா வந்து ஷிரடிக்கு வந்துட்டாங்க. துவாரகமாயில வச்சு பாபாவுடைய ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு அப்படியே வெளியே வந்தோம். ரொம்ப ரொம்ப சந்தோஷமான நாளாக இந்த நாள் அமைஞ்சது சாய்ராம். அது போக பார்த்திங்கன்னா இன்றைக்கி மத்தியானம் சரியாக வந்து நாங்கள் ஒரு 2 மணி வாக்கில் நம்ம பாபாவை பார்க்கலான்னு சொல்லிட்டு சமாதி மந்திருக்குள்ளே போனோம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா கூட்டமே சுத்தமாக இல்லை சாய்ராம்.
கரெக்டாக ஒரு 3 மணிக்கு பாபாவை போய் பார்த்தோம். பார்த்துட்டு 3:15க்கெல்லாம் வெளியில் வந்தாச்சு சாய்ராம். அப்படியே நம்ம பாபாவுடைய புனிதமான குருஸ்தான், நந்தாதீபம் இது எல்லாமே தரிசனம் பண்ணிவிட்டு மீண்டும் ஒரு முறை 3:30 மணிக்கு மறுபடியும் சமாதி மந்திருக்குள்ளே போனோம். மறுபடியும் ஒரு தரிசனம். 3லிருந்து 4க்குள்ளே பார்த்தீங்கன்னா 2 முறை பாபாவை சமாதி மந்திரில் போய் தரிசனம் பண்ணோம். ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு மங்களகரமான ஒரு நாளாக தான் இருந்தது. ஏன்னா 2 தரிசனமே ரொம்ப ரொம்ப சந்தோஷமான ஒரு தரிசனமாக இருந்தது. முதல் தரிசனம் பார்த்தீங்கன்னா பாபாவுடைய சமாதியை தொட்டு 2 சத்குருவுடைய அந்த திருரூப மூர்த்தியை கொண்டு போயிட்டு பாபாவுடைய சமாதி, பாபாவுடைய பாதத்தை தொட்டு கொடுத்தாங்க அங்கே இருக்க பண்டிட்டுக்கு. அதே போல் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது தரிசனம் இந்த பக்கம் நம்ம ஸ்ட்ரைட்டாக ரிவேர்ஸில் வர பாதையில் வந்தோம். அங்கே தூணுக்கிட்ட கிட்டத்தட்ட ஒரு 20 மினிட்ஸ் மேலே அங்கே நின்று பாபாவுடைய அந்த அற்புதமான முகத்தை பார்த்து தரிசனம் பண்ணோம். ரொம்ப ரொம்ப சந்தோஷமான ஒரு அற்புதமான ஒரு நல்நாளாக இருக்குது. நாளைக்கு விடிஞ்சால் வியாழக்கிழமை, பாபாவுடைய நாள் மகத்தான நாளாக இருக்கும். நாளைக்கு நம்ம ஷெடியூல் தான் இருக்கும். நாளைக்கு பார்த்தீங்கன்னா நாளைக்கு நைட்டு பாபாவுடைய பல்லாக்கு வரும். அதுவும் நம்ம நேரலையெல்லாம் கண்டிப்பாக நம்ம சேனலில் எடுத்து போடுவோம். எண்ணற்ற சாய் பக்தர்களுடைய அந்த நியாயமான கோரிக்கை நம்ம எப்போவுமே பாபாவுடைய திருவடியில் வைப்போம். இந்த முறையும் நம்ம கரெக்டாக பாபா கிட்ட என்னென்ன சொன்ன சாய் பக்தர்களுடைய கோரிக்கை ஆகட்டும், இல்லை பலதரப்புப்பட்ட சாய் பக்தர்களுடைய கோரிக்கை ஆகட்டும், எதுவாக இருந்தாலும் நம்ம பாபாவுடைய திருவடியில் வச்சுடுவோம். கண்டிப்பாக எல்லாத்துக்கும் ஒரு நேரம் காலம் சத்குரு வந்து கண்டிப்பாக கொடுப்பாரு. எல்லா விஷயத்துக்கும் நம்ம பொறுமை காக்கிறோம். அந்த பொறுமை வந்து நாளைக்கு கண்டிப்பாக பெரிய ஒரு வெற்றியை கொண்டு வந்து கொடுக்கும் சாய்ராம். அதனால் எப்பவும் பாபாவுடைய நாமத்தை சொல்லுங்கள், பாபாவுடைய லீலைகளை புரிஞ்சுக்கிங்க. எது வந்தாலும் சாயை கேட்டுட்டு ஒரு முடிவெடுங்க. நீங்களாக எந்த விஷயத்தில் முடிவு எடுக்காதீங்க. பொறுமை, நம்பிக்கை, சதா சபரி பாபா சொல்கிறாரு. அதை நீங்கள் கடைப்பிடிச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை வந்து ஒரு நல்வழியில் பாபா வழி நடத்துவார். எப்பவும் பாபாவுடைய நாமத்தை நீங்கள் சொல்லுங்கள். மீண்டும் மீண்டும் அதே வார்த்தை தான் நான் சொல்கிறேன். அந்த நாமத்தை சொல்ல சொல்ல, சாயி சாயி என்ற ஒரு நாமத்தை சொல்ல சொல்ல உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுற மகிமைகளை நீங்கள் ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இந்த துவாரகாமாயி வந்து சர்வ சக்தி படைத்த ஒரு சாந்தி நிலையமாக இருக்குது. ஏன்னா பாபா இந்த மசூதியில் தான் சுமார் 60 வருஷம் இருந்தார். இதில் தான் பாபா அமர்ந்து பலதரப்பு பக்தர்களுக்கு வந்து நோய் நொடிகள் எல்லாமே தீர்த்தார். பாபா கோதுமை அரைச்சி அந்த காலரா நோயை இந்த மசூதியிலிருந்து தான் அந்த மாவை அரைச்சி கொடுத்தாரு. அப்படிப்பட்ட புனிதமான நம்ம சத்குரு அப்பா வாழ்ந்த வீடு. இந்த பள்ளிவாசலுக்குள்ளே வர ஒவ்வொரு சாய் பக்தர்களுமே எவ்வளோ தான் கஷ்டத்தோடு நம்ம ஷிரடிக்கு வந்தாலும் இந்த மசூதி படிக்கட்டில் காலடி வச்ச உடனே நம்ம மனக்குறை எல்லாமே நீங்குது. அது எல்லாமே பாபா நமக்கு கொடுக்குற ஒரு ஆறுதலும் ஒரு பேரானந்தமும் நமக்கு தொடர்ந்து கொடுக்குறாரு. மீண்டும் ஒரு முறை எல்லாரும் எல்லா நேரத்திலுமே பாபாவை நினைங்க. om sai ram, ஜெய் சாய்ராம். எல்லோருக்கும் ஒருவனே எஜமானர் ஷிரடி சாய்பாபா. ஸ்ரீ சாயை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். அல்லா மாலிக்.